ஆ ஆசை.
எனக்கு ஒரு ஆசை. ஐயா ஐயா ஐயா, மணி நேரம் கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களை மகிழ வைப்பதற்கு தான் பணி என்று பாராமல் கற்றுக் கொண்டிருக்கிறோம். டெல்லி மாநகர வேந்தன் திருராட்டிரன் காந்தாரி அம்மையார் பிறந்தவர் நூறு பேர்.
ஆ திருநாட்டு அம்மையர் நூறு பெண்ணு.
ஒரே ஒரு பெண்ணு பாப்பா கை சடை
ஆ கைச்சடை இல்ல, துர்ச்சடை.
துட்டடை நேரா போறோம்.
ஆ ஆ வேந்தன் துரியோதனன்
அத்தி மாநகர வேந்தன் பாட்டா துரியோதனை பார்த்து அவ பாப்பா அதாவது
துர்ச்சடை.
துர்ச்சடையை கல்யாணம் பண்ணி வந்துடும்.
ஆ நூறு.
எத்தனை மச்சான்? நூறு மச்சான் பாரு.
ஆ ஓ
நூத்தி நேரம் போவான். உடனே ரெண்டாவது தம்பி கல்யாணம் வச்சிருவான்.
ஆஹா ஆ ஆ எத்தனை?
ஆ எத்தனை மச்சான் பாரு?
நூறு.
ஆளுக்கு அவன் வேட்டி சொத்தை துண்டு எத்தனை வாங்குவான்.
ஆஹா ஆ கபால் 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 போகணும்.
ஆ கால் பவுன் மோதிரம். ஆ அப்படியே கடை வச்சிருவேன்.
ஆ
அது மட்டுமா, இந்த பலாக்குளத்துல நம்பி சாராய கடையெல்லாம் எடுப்பேன்.
ஆ குப்பத்துல ஏலா அட்ட ஆ
ம் ஊரு உள்ள யாரும் குடிக்கலான்னு ஏன் நூறு மச்சான விட்டு போய் குடிங்கடான்னு.
ஆ ஆ ஓ எப்படி வந்தா?
அது மட்டுமா, ஊரு உள்ள நம்பி சண்டை வாங்குவேன். யாராவது என்ன அடிக்கிற மாதிரி வந்தா ஏன் நூறு மச்சான விட்டு போய் வாங்கடான்னு.
ஓ நூறு தடி பின்னாடி பிறகும்.
ஆ இதெல்லாம் இப்ப ஏன் லோன் பண்ணுங்க?
ஆ ஏன்?
நான் பொண்ணு கட்ட போற ஒரு மகிமை
ஓ சரி சரி. ஆ ஆ ஆ
உடனே. அது மட்டுமா, என்ன ஒரு பையன் ஆத்த முடியாது, அசைக்க முடியாது.
நம்மளாம் அடிக்கிட்டாதான்
அதை நினைச்சு வரீங்களா?
பொண்ணுக்குறப்பா.
ஏன்றா?
உங்க வீட்டுல நந்தா எப்படி, அவங்க வீட்டுல நந்தா?
சரி வா வா, நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம், தம்பி கல்யாணம் வைக்கிற ரைட்டு.
ஆமா
நம்ம வீட்டுல விசேஷம் நடந்தது போச்சு.
அதான் நினைச்சு.
ஆ
ஆ வா முடிச்ச. ஆ
அது இல்ல, மூளைக்கு மூளை குழப்புனா அப்ப நான் அப்பதான் கத்துக்கிறேன் நாட்டு உங்ககிட்ட உங்ககிட்ட.
ஆ நீ முடிச்ச. ஆ ம்
ஆ இப்போ அவங்க வீட்டுல ஒரு இறந்துடுறாங்க, ஒரு கல்யாணம் வைக்கிறாங்க. இந்த நூறு பேருக்கு நீ ஒரு ஆள் செஞ்சு ஆகணுமே.
அவங்க அப்பா திருதராட்சியோ இறந்துடுறாரு, அவங்க அம்மா காந்தியாரி இறந்துடுறான்.
ஆமா இறந்துடுறாங்க.
நான் ஒரே ஒரு மச்சான், அவனுக்கு நூறு பேர் இருக்கான்.
ஆ நூறு மூட்டை வாக்காட்சி போகணும். ஆ
அப்புறம்
இன்னும் கருமாதி வச்சுட்டாங்கன்னா நூறு கொடை ஆளு கவால் கவால் போகணும். நூறு கால் என்ன ஆச்சு? ஆ
இந்த வேலை மந்தாட்டம் அந்த கேட்கலாமான்னு கேலாம்.
கேசவன் அவனு வீட்டுல குடும்பம் சாவானுவான்.
ஓ ஆ அவங்க வீட்டுல சாக மாட்டாங்க, உயிரை தோலை.
அப்பேற்பட்ட என்னுடைய நாடு அத்தினாபுரம்,
ஓ அத்தினாபுரம். ஆ ஆ
டெல்லியாக அத்திமாநகரம். அவனை ஐம்பத்தாறு தேசங்களே சிறப்பாக இருக்கும்.
ஆ தேசம் நாடு டெல்லி எத்திமாடி விட்டம்.
அவனை ஐம்பத்தாறு தேசம் எங்க நாடு அது அத்தினாபுரம் வெட்டினோம். ஆ துரியோதனன் முதல் விகடன் வரை நூறு துராதுரைகள் துச்சடை.
ஆ முதல் கலை நூறு துராதுரை. ஆ ஆ யாராரு?
காமரா கண்ணன் அது யார்? அது துரியோதனன் ஒன்று, துச்சாதனன், துர்துருசன், துன்முகன், சலந்தன், சகன், சமன், விந்தன், அனுமிந்தன், துர்வாகு, சுபாகு, துஷ்மதர்ஷன், துஷ்டன்னன், சித்திரசமன், சாரு சித்திரன், சித்ராசன், துன்மருசன், விபிக்ஷன், விபக சமன், பூரண நாபன், சுனாபன், நந்தன், உபநந்தன், சேனாதிபதி, துச்சயன், பாதவேகன், தீர்க்கன், அதிர்க்கன், மகாபாது, கந்தாயு, பீமரதன், பீமயாகன், அபயன், ருடிகர்மன், ஏய்.
ஒன்று. ஓ ஆ ஆ சகன் சமன் விந்தன் அனுமந்தன் துருவாகு சுபாகு புஷ்பதரன் புஸ்தந்தன் சித்திரசமன். ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ரொம்ப ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ மரியான ஏ அப்பா.
விகடன் சொல்லியான நூறு துராதுரைகள் தாத்தை பெண்ணு தங்கை துச்சடை நாங்கள் எல்லாம் அவனை ஐம்பத்தாறு தசங்கள பிறந்தோம்.
ஆ தங்கை துர்ச்சடை. ஆ ஓஹோ எல்லாம் ஆ ஓ கடிஸ்தலாதிபதி குருகுலம்.
இந்த நாட்டுக்கெல்லாம் நாங்கள் எல்லாம் கெட்டிஸ்பதி. ஆமா ஆமா.
ஆ ஆ நாடு சிற்றரசு நாடு, இது பேரரசு.
மற்ற ஐம்பத்தி ஐந்து நாடும் அது சிற்றரசு. ஆ பேரரசு.
ஆஹா இருக்க முடியாது.
அப்படி பேரரசா இருந்தானே இந்த பேரரசு நாட்டுக்கு ஆராத்தி ஆளு எங்க அண்ணன் அவன் உரிய ஒரு ஆளு துரியோதனன்.
ஆ ஆ ஓ ஆள் துரியோதன மன்னன்.
ஆமாடா கண்ணு.
சபான். ஆ ஆ
அப்படி நல்ல முறையோடு நாங்கள் இருந்தபோது எங்களுக்கு சிறிய பிள்ளைகளாக பிறந்தவர் யாரே சிறிய தந்தை வயிற்றில் பிறந்தவர்கள் சொல்ல முடியாத இவர் ராஜாக்கள்.
ஆ பிரதமர். ஆ பிரதமர். ஆஹா ஓ ஐவராஜாக்கள்.
ஆ எங்க அண்ணனை சொல்ல எங்க அப்பாவை சொல்ல பெருத்த ராஜன் அப்படின்னு இவனுங்க எல்லாம் எப்பேற்பட்ட ஆளு தாய் தந்தை பிறந்தானுங்களா இவன் அஞ்சு பேரும் எப்பொழுது என் கல்வி சாலையிலே நாங்க நூறும் நாங்க நூறும் அப்புறம் ஒரு ஐந்தும் நூத்தி ஐந்து பேரும் ஒரே பாடசாலை பயின்று வந்தோம்.
ஆ ஓ ஆமா. ஆ ஆ எப்பேர் பண்ணது பிறந்தில்ல. ஆ ஆ ஆ ஆமா நூறு ஐந்து. ஆ ஏப்பா ஒரே ஸ்கூல்ல.
ஆமாடா கண்ணு. ஆ இவன் யார் யார் அண்ணன் பிள்ளைங்க தம்பி பிள்ளைங்க பங்கு மாங்காளிங்க அண்ணன் தம்பிங்க அப்படி என்று நாங்கள் பயின்று வந்த பொழுது ஒரு நாள் தினத்தன்று துரோணாச்சாரியார் எங்களுடைய ஆசான் கேள்வி கேட்க தலைப்பட்டார்.
ஆ யார் யார்? ஆ ஆமா. ஆ ஆ என்று ஒத்துமையா. ஆ ஆ ஓ கேள்வி.
அப்பொழுது நாங்கள் நூறு பேருக்கும் ஒன்றும் தெரியல.
ஆ நூறு பேருக்கும்.
இந்த ஐவர் ராஜாக்கள்ல நடுநாயகருக்கும் யார் இந்த அர்ஜுன பையன் அனைத்தையும் கற்று தேர்ந்து நல்லா சிறப்பாக
ஐயோ. ஆ படியான. ஆ சபாஷ். ஆ ஓ எல்லா பயிற்சியிலையும் திறமையா இருக்கான்.
ஆ பார்ப்போம்.
ஆ பார்த்து.
ஓஹோ ஓஹோ.
ஆ ஆஹா ஆ ஆ அட வேணாங்க, அங்க வேணாங்க.
அப்பொழுது விளையும் பயிர முளையில கிள்ளிட்டா அது ரெண்டா வராது.
குழந்தை பால் குடிக்கிற சீர் வச்சு தண்ணி பிடிச்சிரும்.
முளை வேற முளை வேற.
அம்மா.
அப்பேற்பட்டா அங்கே சாவடிச்சிடும், இவங்களை விடப்படாது அப்படி என்று எங்க அண்ணன் நானு நாங்க நாலு பேர்.
ஆ சாபன். ஆ என்று. ஆ ஓ ஆஹா ஆ ஒன்று ரெண்டு மூன்று ஆ நாலு.
ஆராய்ஞ்சல் நான் ஒன்று, எங்க அண்ணன் ரெண்டு, எங்க இன்னொரு அண்ணன் கண்ணன் மூன்று, என் மாமா சகுனி. எது எடுத்தாலும் நாங்க நாலு பேர் ஆலோசனை செய்வது.
ஆ என்ன புரியுது இல்ல?
ஆ அப்படி பார்த்து நாங்க என்ன செய்தோம்?
சபாஷ். ஆ பார்த்து என்ன ஓ
ஓடியா ஓடியா சொல்ற மாதிரி ஓடியா குளிக்கின்ற ஜலம்
ஓடுகிற வண்டி ஓட ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்தால் என்னவாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தால் என்னாலும் எண்ணி ஓடுகிற வண்டி ஓட.
தென்னை மர ஜாதிக்காரன் தேகாயி வாய்ப்பதில்லை, கொல்லையில வஞ்சமில்லை, குலம் பார்த்து வாய்ப்பதில்லை, வெட்டு வெட்டு தாய்க்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, கட்டளைக்கு கேளம்மா, காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு விழுந்தா என்ன?
நாங்கள் அனைவரும் விளையாடி விட்டு குளிப்பது வழக்கம்.
ஆஹா, ஓ சாணவானம்.
ஆமா, அப்படி குளிக்கின்ற போக நேரத்திலே பார்த்தார்கள், ஓட்டம் ஓடி வந்து அந்த குளத்திலே குதிக்கணும்.
ஆ பொழுது நேரத்தில் ஆ போய் வந்து ஆஹா பந்தயம்.
இது எங்களுக்குள்ள ஒரு பந்தயம், யார் மிக தூரத்தில் குதிக்கிறான் வல்லமை பொருந்தியவன் அப்படி என்று நாங்கள் ஒரு விளையாட்டாக விளையாடுவோம்.
ஆ ஆ போட்டி. ஆ ஓ விளையாட்டா பொழுது.
அப்படி விளையாடும் போது பார்த்தோம், இந்த அஞ்சு பேர்ல இந்த பீம பையனை கொண்டுடணும்.
ஆ ஆ ஆஹா சபாஷ்.
ஏன்னா அவன் தான் கொஞ்சம் திடத்தையும் பராக்கிரமா இருக்கான் ஆளு.
ஆ எப்படி கொஞ்சம் புள்ளியா இருக்கிறான். ஆ ஆ சுடுதா.
ஆமா, அண்ணன் தம்பின்னு பார்க்க மாட்டான், கோவம் வந்தா அடிச்சிடறான்.
ஆ சபாஷ்.
கொல்ல வேணாம் நினைத்தோம் நாங்க எண்ணம் ஈடேறிய எண்ணம், எங்க எண்ணம் ஈடேறியதா கிடையாது.
ஆ ஆ உங்க ஆ கிடையாது. இல்ல என்ன ஆ ஓ ஏ ஆ ஆ கூடி.
அப்படியே அவர்கள் உயிரோடு வாழ்ந்தார்கள். பார்த்தோம், நாங்க எங்க அண்ணன் அனைவரும் கூடிக்கொண்டு இந்த வீமனை கொன்றுடணும்.
ஆஹா மத்தவங்க எல்லாம் பிசுக்கு.
ஆ, மற்ற நாலு பேரும் வானம் வருவானு போனா போவானுவா.
ஆ பூ அப்படியே பொரியாட்டம் ஊதிடலாம். ஆ ஓ பலசாலி அவன்.
ஆ, இந்த வீமமயம் வந்தா ஏன் எதிர் கேட்பான்.
ஆ சரி ஜலத்திலே கூர்வசி.
ஆ, அதனால வேண்டி அவன் குளிக்கின்ற ஜன்னலே கூறு சாடி பார்த்தோம், அவனை கொல்ல முடியல, அவனை கொல்ல முடியல.
ஆடாடாடா தப்பிச்சுட்டான். ஆ ஆ ஓஹோ ஆ ஆ சாப்பாடு சாப்பாடுனா தீனி நல்லா நல்லா சாப்பிடுவான்.
அப்படி அவனுக்கு எது இஷ்டம் என்று பார்த்தோம். இஷ்டவசி எது, இஷ்ட விஷயம் உணவு இருந்தது. ஆ, உண்ணுகின்ற சாதத்திலே விஷத்தை கலந்து வைத்தோம்.
ஆ சாபாஷ் விஷம்.
என்ன உண்ணுகின்ற சாதம் அந்த கலசத்துல முப்பத்தி ரெண்டு கலசம் சாப்பிடுறது அனைத்திலே விஷத்தை கலந்தோம்.
ஆ ஆ கலசம். ஆ கலந்து.
இவன் தின்ன தின்ன இவன் உயிர் போகல, இருப்பதை விட்ட நல்ல கிட்டிசமாகி
ஓஹோ ஐயோ விட என்ன திட்டங்காயுதமா பெருசாகி போட்டான். சாபாஷ் பெருசா ஒன்றும் பண்ணல அவனை.
தைரியம்.
ஆ ஆஹா
ஆ, இது மட்டும் பண்ணப்படாது. தூங்கும் பொழுது பார்த்தோம், விஷம் பொருந்திய பாம்பு விடுத்தோம்.
ஆ வருதி. ஆ
இந்த வீமன் கடித்து இறந்துருவான்.
ஆ
நான் கொடை கொடை மூசிங்கணும்.
அப்புறம் சாப்பிட.
நான் காலையில இருந்தா இவன் விழுந்து இந்த பாம்பு மேல உருண்டாம இருந்த பாம்பு பூரா நசுங்கி செத்து போச்சு.
ஆ ஆமா ஒரு தவறு செஞ்சுட்டு வாங்க. பாம்புல பல விதமான பாம்பு இருக்கு. கடிக்கிற பாம்பு, கொத்துற பாம்பு, புடுங்குற பாம்பு, நக்கிற பாம்பு, சப்புற பாம்பு. நீங்க விட்டு நீங்க விட்டது என்ன பாம்பு?
அடியா கடிக்கிற பாம்பு என்ன பண்ணும்?
அதான் அது சரியா கடிக்கல. சப்பர பாம்பு விட்டதுன்னா சப்பி இழுத்துருக்கும்.
அப்ப நீ தான் போகணும், நீ தான் போகணும்.
உயிர
தமிழ்நாடு இப்படி பார்த்தோமே, ஐயோ ஏன் ஏறி கொல்ல முடியாது.
ஆ ஆ
அப்படி என்று நாங்க என்ன செய்தோம்?
என்ன?
அது இருக்க முடியாத யாரும் செய்யத்தகாத காரியம்.
ஆ ஓ என்ன காரியம்? ஆ
அரக்கு மாளிகை கட்டி அரக்கு மாளிகை கட்டி அதில் குடி புகழ் செய்தோம். அதில் குடி புகழ்
பத்தியா எங்க போய் கூடி மூட்டிக்கிறானு பாரு.
ஏன் ஆ
ஆ, அரக்கு மாளிகை.
கட்டி ஆ
ஆ, அரக்கு மாளிகையில போய் கட்டி வந்துக்குது பாரு.
ஆ சூத்துல வருது, தொடையில வருது, முட்டியில வருது, கை முட்டியில வருது, கால் முட்டியில வருது, கை கை முட்டியில.
அவனுக்கு எங்கெங்கேயோ வந்துருக்குது. ம், ஆ, அதான். ஆ, கதை அது என்ன கை முட்டி?
அப்புறம் இது என்னது?
இது கையு முட்டி.
இது அதான் கை முட்டி. எதை பார்த்தாலும் கட்டி வருது.
ஆ ஆ, ம் ம்.
அவனை அரக்கு மாளிகையில போய் கட்டி வந்துக்குது பாரு.
அடா அடா, அடா. அது என்ன விளக்கம் அப்படி?
ஆ ஓ ஆ ஆ
பார்த்தோம். ஓஹோ, இவர்களை இப்படி விட்டு வைத்தால் அண்ணனுக்கு தம்பி பாதுகாப்பா இருப்பான், தம்பிக்கு அண்ணன் பாதுகாப்பா இருப்பான் அப்படின்னு யாரு செய்யத்தகாத வேலை.
ஆ ஆமா இருப்பா என்று ஆ ஒரே ஒரு பயிர் செய்ய முடியுமா இந்த வேலையை? ஆ
வாரணாவதா நதிக்கரை, கம்பா நதி ஓரம், ஆ அரக்கு மெழுகு வெடிவுப்பு குங்கல் மூங்கில் பட்டை கட்டி கற்பூரம் இதை வைத்து பஞ்சு உமி மிகவும் தீக்கு நெருக்கமாக இருக்க முடியாது
ஓஹோ கம்பாரதி ஓரம். ஆ அரக்கு மெழுகு வெடியும் உங்கள்யம் உங்கள் பட்டு கட்டி கட்டு. ஆ ஓ பஞ்சு உமி ஆ அப்படி தீன்னு சொன்ன உடனே பத்திக்கிற மாதிரி.
அப்பேற்பட்ட பொருளை கொண்டு வந்து
ஆ கொண்டு வந்து நூதனமான மாளிகை.
நூதனமாக இரவிலே கட்ட கட்டமைப்பது, பகலிலே விட்டு வைப்பது.
ஆ சபாஷ். ஓ வைவு.
ஆமா, அப்படி நல்ல முறையோடு அரக்கினால் ஒரு மாளிகை ஏற்படுத்தி அதிலே ஐவர் ராஜாக்களே எங்க அம்மா குந்தாதேவி அருந்த அரசனாலையும் உள்புக செய்தோம்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஓஹோ ஓ ஆ குடிப்புற செய்தீங்க.
ஆமாடா, அப்படி புதுமுக செய்து
அதுல ஒரே ஒரு எண்ணம் வந்திருக்குமா யாருக்குன்னா இந்த மாதிரி எண்ணம்?
ஏய் இவர்களை கொன்றுவிட வேண்டும்.
நல்ல எண்ணம். ஆ ஆ ஆமா வரக்கூடாது.
இவர்கள் மீண்டும் உயிர் பெற்ற இந்த அரசாங்கத்துக்குள்ள வரக்கூடாது.
இந்த பூராத்தையும் நம்மளே ஆளணும்.
கூடாது.
இந்த பூரா நாட்டையும் நம்மளே ஆளணுங்க. ஒரு நல்ல எண்ணம். ஆ
எல்லாருக்கும் தடுமாறும் ஒரு நேரம்.
ஆ ஆ ஆமாங்க.
ஆணைக்கும் அடி செருக்கும், அப்புறம் ஆணைக்கு சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து அப்பேற்பட்ட இருக்க முடியான குடிமகன் செய்தோமே.
ஆ கண்டிப்பா. ஆ படியான செய்து.
ஏய் இவனுக்கு செத்துட்டானுவோ அப்படின்னா நாங்க எல்லாம் குஜாலமா இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஒரே வான வேடிக்கை, ஒரே வெடி.
ஓ பங்காளி ஒழுகிட்டே இருக்கும். ஆ ஆ ஏன்?
ஏன் ஏன் வெடிக்கிறானுவோ இந்த திருநாட்டு பசங்க? ஏன் வெடிக்கிறானுவோ?
ஆ ஆமா சந்தோஷத்துல.
கோட்டை கட்டானுவோ, அதனால சந்தோஷத்துல போயிடுவாங்க. அப்படியே அப்படி சந்தோஷமா இருந்த போது பார்த்தோம் இவனுங்க பன்னெண்டு வருஷம் ஆளை காணும், எங்க போனானுங்க தெரியல.
ஆ போது. ஆ தெரியல.
திரும்ப வரானு ஒரு அப்படியே நில கொள்ளாம வந்து ஏய் அவர்கள் தேவையான நாடை கொடுத்து ஆ நாட்டை கொடுக்க கேட்டானுவோ.
ஆஹா ஆ ஆ ஓ நாட்டை கொடு அப்படின்னு கேக்குறாங்க. ஆ கேட்டாங்க.
நாங்க என்ன செய்தோம்?
என்ன?
ஏப்பா இந்தா இந்திரபிரஸ்தம் அவனுங்க ஈச்சங்காட்டை காண்பித்தோம்.
ஆ இந்திரபிரஸ்தம் சபாஷ். ஆ அழு.
அதை அழித்து இந்திரபிரஸ்தம் ஏற்படுத்தினானு.
ஓ நல்ல மாளிகை.
ஆ இந்திரபிரஸ்தம் ஏற்படுத்தி இதுல எங்களை எல்லாருக்கும் அழைப்பு.
ஆ ஏற்படுத்தி. ஆ புதுமனை புது விழா.
ஆமா வாங்க அண்ணா தம்பி அனைவரும் வரணும், பார்க்க வேணும் அப்படின்னு நாங்க தொண்ணூத்தி ஒன்பது பேர் போகல.
ஆ ஆ ஆ தம்பி வாங்க. ஆ ஆ போல ஏன்?
யாருக்கு? எங்க அண்ணன் தலை, நாங்க வாழ ஆடலாமா?
ஆ ஆ ஆடக்கூடாது. ஆ சென்று ஐயோ ஆ ஆ போகலாமா சென்று ஆ சென்று ஆ உத்தமா என்ன?
அதனால எங்க அண்ணன் சென்று பல அவமானப்பட்டார். எங்க அண்ணன் போலாம் போலாமா அவனை விட்டு அப்படி அங்க சென்று பல அபிமானப்பட்டு திரும்பி வந்தவ நாங்க உத்தமா, ஏய் நாங்களும் அதுக்கு ஏற்றவாறு பறிக்கு பறி வாங்க வேண்டும் அப்படி என்று என்று மனித கோபம் கொண்டு மாமா கூப்பிடு, அண்ணானை கூப்பிடு, அண்ணனை கூப்பிடு.
ஆ சபாஷ் போட்டு ஆ அண்ணா ஆ ஓஹோ கண்ணா ஆ தாதா
அண்ணா அண்ணா துரியோதனன், அண்ணா கர்ணன், மாமா சகுனி நாலு பேர் ஒன்று சேர்ந்து அழகான ஒரு மாளிகை ஏற்படுத்தி.
ஓ அவன் ஏற்படுறது மாதிரியே ஆ ஏற்படுத்து.
ம் ஆமா, அழகான மாளிகை நான்கு பேரும் யோசனை செய்து ஒரு விஷயத்தை நாங்க முடிவு செய்தோம் முடிவு செய்தோம்.
ஆ ஆஹா ஆ நான்கு பேரும் ஆராய்ந்து பேசுறது. சபாஷ்.
ஆ நூதன முறையில அந்த தர்மராஜனுக்கு நாங்க எங்க அப்பா மூலியமாக நாங்க லிகிதானம்.
ஆ முறையில் ஆ ஆ லிகிதம்.
ஆமா, தம்பிமார்கள் ஆ அழகான மண்டபம் ஒன்று ஏற்படுத்திருக்காங்க.
சபாஷ். ஆ ஆ ஏற்படுத்திருக்காங்க.
நீங்க ஆறு ஐந்து பேரும் ஆ கட்டாயம் வரணும் அப்படி என்று நாங்க கூட்டம் வருவானா?
ஆ ஓஹோ வர வேண்டும். ஓ வரமாட்டாங்க.
ஏற்கனவே அர்த்தமால சொல்லிட்டு அதனால என் தம்பியா இருக்க முடியாது திருராஜன் செய்யப்படா நாங்க எழுதி அனுப்புறோம்.
ஆமா. ஆ ஓஹோ அவருக்கு அவர் கையெழுத்து. ஆஹா சபாஷ்.
பார்த்து இவன் வந்தாலும் வந்தாலும் கம்முன்னு இருக்கணும்.
ஆ வந்தாங்க. ஆ ஆ இருந்திருக்கலாம்.
இந்த தர்மங்கிறானா பெரிய சூதாட்டக்காரன்.
ஆ ஓ சூதுல கொஞ்சம் பிரியம் உள்ளவர்.
எங்க அண்ணா வந்தியா இருக்காரு.
ஆ ஆ தம்பி ஓஹோ விளையாடலாம்.
வாட வாட தம்பி, வாடா தம்பி, வாடா தம்பி, சூது விளையாடலாம், பாசி விளையாடலாம் அப்படின்னு அழைத்து பண்டு பண்டாரம் உப்பு சட்டி வரவாடு அசைய சொத்து அசைய சொத்து அனைத்தையும் தர்மன் இழந்தான்.
ஆ ஆஹா ஆ ஓஹோ ஆ முதல் ஆ அனைத்தையும் ஐயோ கோயில்
ஆமாண்டா, ஆ ஆமா, அனைத்தையும் இழந்து நாங்க என்ன செய்தோம்?
பூராத்தையும் பிடிக்கிட்டாங்க. இழந்து என்ன?
ஆய் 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 தர்ம ஆய் தர்மா ஆய் தர்மா, தம்பியா இருந்தாலும் அண்ணா இருந்தாலும் பணை வைத்த பொருளை நீ விட்டு விட்டாய்.
ஆ ஆ ஓ ஆ இருந்தாலும் ஆ தோற்றவன் பொருள் கெளுத்தவனுக்கு சொந்தம்.
ஆ இழுத்தவனுக்கு அதனால வேண்டி சொன்னது பிரகாரம் பண்டு பணம் உப்புச்சட்டி அனைத்து இழந்தாயே, இந்த நாட்டில் உனக்கு சொந்தம் கிடையாது, வேலை கிடையாது.
சாபாஷ். வேண்டி ஆ இருந்தாய் வேலை இல்லை. ஆ ஆ ஓ கனகம்.
அதனால பன்னெண்டு ஆண்டு வனவாசம். ஆமா, ஓராண்டு அக்கியவாசம்.
ஆ ஆ வந்தால் ஓ பேர் ராஜன் தருகிறோம்.
இதை கழித்து வந்தா உங்களுக்கு ஜெகன் பேர் ராஜ்யம் கண்டிப்பா தரும் அப்படின்னா நாங்க காட்டுக்கு அனுப்புவோம்.
சாபாஷ் என்று ஆஹா கட்டளையிட்டு ஆ இல்ல என்ன கூப்பிட்டு
பேசிட்டோம். இதோட விட்டதா நாங்க என்ன செய்தோம்? எங்க அண்ணன் என்ன கூப்பிட்டார். ஏ துச்சாதனா துச்சாதனா அப்படி என்று கூட்ட உடனே நான் என்ன செய்தேன்?
ஆஹா ஆஹா என்ன ஓடி
ஓட்டம் ஓடி என்னவென்று கேட்டார். எங்க அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன?
ஓடியா.